அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுரன். என்ன வெயில் என்ன வெயில் என்று கூறிக்கொண்டிருப்பதும், எல்லா ஆண்டுகளை விட இந்த ஆண்டு மிக அதிகமாக வெயில் அடிக்கிறது என்று கூறுவதும், அதிக வெப்பம் என்று கூறுவதும் ஒவ்வொரு ஆண்டும் வழக்கமாக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வாக தான் இருக்கிறது. இருந்தாலும் இந்த ஆண்டு அதிகபட்சமாக நூற்றி பதினோரு டிகிரி முதல் நூற்றி பதிமூணு டிகிரி வரை வெப்பநிலை பதிவாகும் என்று வானிலை ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் தமிழ்நாட்டில் நேற்று எட்டு மாவட்டங்களில் நூற்றி ஆறு டிகிரி வெயில் கொளுத்தியது. மக்கள் வெப்பத்தில் தவித்தார்கள். இதற்கெல்லாம் காரணம் எல்நினோ தான் என்று கூறுகிறார்கள் வானிலை ஆய்வாளர்கள். எல்நினோ என்பது பசிபிக் பெருங்கடலில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வீசும் காற்றின் வேகம் மற்றும் திசையில் ஏற்படும் மாற்றங்கள், இதுதான் எல்நினோ எனப்படுகிறது. பசிபிக் பெருங்கடலில் பூமத்திய ரேகையை ஒட்டியுள்ள பகுதிகளில் அதிகமான வெப்பம் ஏற்பட்டால் அதனால் கடும் பாதிப்புகள் ஏற்படும். அமெரிக்காவில் கடல்சார் வளிமண்டல நிர்வாகத்தின் தேசிய அலுவலகத்தின் வானிலை நிபுணர்களின் அறிக்கைப்படி பசிபிக் பெருங்கடலில் நடைபெறும் காலநிலை நிகழ்வு உலகின் வெப்பநிலையை அதிகரிக்கும். மேலும் காலநிலை மாற்றத்தின் விளைவாக சமீப ஆண்டு காலமாக அதிகரித்து வருவதாக தெரிகிறது. இதனால் பூமியின் சராசரி வெப்பநிலை ஒன்றரை டிகிரி செல்சியஸுக்கு மேல் உயரக்கூடும் என்று அறிவியலாளர்கள் தெரிவிக்கிறார்கள். பூமியின் சராசரி வெப்பநிலை முன்பை விட ஒன்றரை டிகிரி செல்சியஸ் அளவுக்கு உயரவிட்டால் அதை தடுப்பதற்கு உலக நாடுகள் பல்வேறு நடவடிக்கைகள் இறங்கியுள்ளன. ஆனால் தமிழ்நாட்டில் கடந்த இரண்டு நாட்களாக மூணு டிகிரி செல்சியஸ் முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் உயர்ந்திருக்கிறது. தற்போது அந்த அளவை எட்டும் நிலையில் பூமி உள்ளது. இது நிகழ்ந்தால் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இறுதி பாதியில் இருந்த புவி வெப்பநிலையை விட ஒன்றரை டிகிரி செல்சியஸ் அதிகமான வெப்பநிலை பூமியை அடையக்கூடும். எல்நினோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரை இருக்கும் என்று கருதப்படுகிறது. அடுத்த ஆண்டு இதைவிட வெப்பமிகுந்த ஆண்டாக பதிவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. ஒரு மாதத்திற்கு கடல் வெப்பநிலை பாயிண்ட் ஐந்து டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த வெப்பத்தை வளிமண்டலம் பிரதிபலிக்கும். எல்நினோ இதனால் தொடங்கிவிட்டதாக அறிவியலாளர்கள் கூறுகிறார்கள். பூமியில் அடுத்த ஆண்டு நிச்சயம் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது என்கிறார்கள். இது எல்நினோ எவ்வளவு அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை பொறுத்துதான் அமையும். இந்த ஆண்டு இறுதிக்குள் எல்நினோ தனது முழு அளவை எட்டிவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் புதிய அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகக்கூடும் என்று உலக அளவில் எதிர்பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக நூற்றி பதினோரு டிகிரி முதல் நூற்றி பதிமூணு டிகிரி வரை வெப்பம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எல்நினோ காரணமாக தமிழ்நாட்டில் பருவநிலையில் எந்த பாதிப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்பில்லை. வெப்பம் மட்டும்தான் அதிகரிக்கும் என்று அறிவியலாளர்கள் கூறுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து தமிழகத்தில் இதுவரை பதினோரு முறை வறட்சி வந்துள்ளது. இதில் அதிகபட்சமாக எட்டு அல்லது ஒன்பது முறை எல்நினோ காலத்தில்தான் வறட்சி ஏற்பட்டுள்ளது. வெயிலை பொறுத்தவரை மே மாதத்தில் இருக்கும் கத்திரி வெயில் என்பது ஜூன் வரை உள்ளது. எனவே அடுத்த ரெண்டு மாதத்திற்கு வெயில் அதிகமாக தான் இருக்கக்கூடிய கட்டாயம் உள்ளது. தமிழ்நாட்டிலும் சரி, இந்தியாவிலும் சரி, வெப்ப அலையை எதிர்கொள்ள சரியான நடவடிக்கைகள் எதுவும் அரசால் மேற்கொள்ளப்படவில்லை என்பது திட்டவட்டமாக தெரிகிறது. இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் கடந்த இரண்டு மாதங்களாக தொடர்ந்து வறண்ட வானிலை நிலவி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக ஏப்ரல் மாதத்தில் அதிகபட்சமாக நூற்றி எட்டு டிகிரி வரை வெயில் எகிரி அடித்து வருகிறது. கடந்த இரண்டு நாட்களில் பதினோரு இடங்களில் நூற்றி ஆறு டிகிரி வெப்பம் பதிவாகியுள்ளது. வரும் மே மூணு மாதங்களில் சராசரியாக நூறு முதல் நூற்றி ரெண்டு டிகிரி வரை தமிழ்நாட்டில் வெப்பம் பரவி வருகிறது. இது அதிகரிக்க எல்நினோ காரணமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலிலும் இந்த எல்நினோ பாதிப்பு இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக வெப்பம் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த காலங்களில் மகாராஷ்டிரா, ஆந்திரா பகுதிகளில் நூற்றி பதிமூணு டிகிரி வரை வெயில் கொளுத்தியது, வெப்பம் அதிகரித்தது. அதேபோல் இந்த ஆண்டில் தமிழ்நாட்டில் நூற்றி பதிமூணு டிகிரி வரை வெயில் உயர வாய்ப்புள்ளது. பகலில் வெப்ப அளவும் இதைவிட ஐந்து டிகிரி வரை உயர வாய்ப்புள்ளது. வெப்ப அலை தமிழ்நாட்டில் அநேக இடத்தில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதன் காரணமாக உடலில் அமிலத்தை ஊட்டியது போன்ற எரிச்சலை உணர முடியும். இந்த வெயில் காரணமாக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தமிழ்நாட்டில் இரண்டு பேர் இறந்துள்ளார்கள். தமிழ்நாட்டில் நேற்று உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை அநேக இடங்களில் பொதுவான இயல்பை விட ரெண்டு முதல் மூணு டிகிரி வரை அதிகமாக இருந்திருக்கிறது. கடலோர பகுதிகளில் இயல்பை விட ஒரு டிகிரி முதல் ரெண்டு டிகிரி வரை வெப்பம் அதிகரித்திருக்கிறது. அதிகபட்சமாக கரூர், ஈரோடில் நூற்றி எட்டு டிகிரி ஆகியிருக்கிறது. பரமத்தி வேலூர், திருச்சி, திருத்தணி, மதுரை, சேலம், திருப்பத்தூர் ஆகிய பகுதிகளில் நூற்றி ஆறு டிகிரி வெயில் அடித்துள்ளது. இதர மாவட்டங்களில் நூறு டிகிரி முதல் நூற்றி நாலு டிகிரி வரை வெயில் இருந்தது. ஏப்ரல் மாதம் அதிகரித்த வெயில் காரணமாக தேர்தலை ஒட்டி இரண்டு நாட்களுக்கு முன்பு இரண்டு பேர் இறந்துள்ளார்கள். அவர்கள் வெயில் மற்றும் வெப்ப சலனத்தினால் இருந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அதிக வெப்பநிலை மற்றும் காற்றில் ஈரப்பதம் பொதுமக்களுக்கு உடல் கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. கடந்த ஒரு மாதமாக சென்னை வானிலை மையம் இதை தொடர்பாக நம்மை எச்சரித்து வருகிறது. பன்னிரெண்டு மணிக்கு மேல் வெயிலில் செல்ல வேண்டாம் என்றும் அரசு கூறி வருகிறது. இதுபோன்ற நிகழ்வுகளால் உடலில் நீர்ச்சத்து குறையும், தலை சுற்றல், மயக்கம், இதய பாதிப்பு, ஸ்ட்ரோக் போன்ற உடல்நல பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால் வெயில் காலத்தில் வெயில் நேரத்தில் பன்னிரெண்டு மணிக்கு மேல் மக்கள் வெளியில் வராமல் இருப்பது நல்லது. குறிப்பாக வயதானவர்கள், குழந்தைகள் வீடுகளில் இருந்து வெளியே வராமல் இருப்பது அவர்களுடைய உடல் நலத்திற்கு நல்லதாக அமையும். இந்த வெப்பச்சலனத்தை வெப்பத்தை நாம் அனைவரும் சந்தித்து அதிலிருந்து மீளவே வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.